புயல், வெள்ளம், சுனாமி அதெல்லாம் வந்து பார்க்குறப்போ யார் முந்தி வந்து நிற்பார்கள் நிற்பார்கள் மற்றவர்கள் காப்பாற்றுவது ஒரு பக்கம் இருந்தாலும் யார் ரொம்ப முக்கியமாக குப்பை சேர்ந்துருச்சு, இதில் யார் வந்து நிற்பார்கள்? தூய்மை பணியாளர்கள். ஆமாம், இன்றைக்கி தூய்மை பணியாளர்கள் த்ரூ தமிழ்நாடு ஃபுல்லாக எவ்வளோ பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? ஒரு ஒரு இடத்துலையும் வருது. இப்போ எனக்கு தூய்மை பணியாளர் என்றால் தற்காலிகம் தான், அவர் நிரந்தரமாக்கக்கூடாதான். யார் சொல்கிறது? யார் யாரை ஒரு விளிம்பு நிலை மக்களின் நம்பிக்கை நட்சத்திரமாக இருக்கிறோமோ, எதிர்பார்க்கிறார்களோ அவர் சொல்கிறார் நிரந்தரமாக. என்ன இப்போ டாக்டர் அம்பேத்கரின் நிலைப்பாடு அதுதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இருக்கட்டுங்க, நான் என்ன சொல்கிறேன், தமிழ்நாட்டில் எத்தனை காவல்துறை பணியாளர்கள் அலுவலர்கள் இருக்கிறார்னு நினைக்கிறேன்? ஒரு லட்சம் பேர். அதுபோல் ரேஷன் கடையில் ரேஷன் கடையில் முப்பத்தி மூவாயிரத்தி சில்லற முப்பத்தி எட்டாயிரம் கிட்டத்தட்ட எல்லாத்தையும் சேர்த்தா அவர்கள் அந்த ரேஷன் கடையில் பணியாற்றியக்கூடிய பர்சன்ஸ். அடுத்தப்புறம் சத்துணவு மையம், இளைஞர்களை உருவாக்குறது, குழந்தைகளை நல்லாக்குவது, அந்த அமைப்புகள். இது தவிர டாஸ்மாக் இருக்கிறார்கள், அதில் பணியாற்றக்கூடிய ப அவர்கள் எல்லாருக்கும் ஒரு கன்சாலிடேட்டட் சம்பளம், நிரந்தர. காலையில் எழுந்திரிச்சோன்னே வேலைக்கு போகணும், வேறு எந்த கவனத்தையும் பண்ணக்கூடாது, சொந்த பணிகள் செய்கிறார்கள், பரவாயில்ல இருக்குன்னு. இந்த ரோட்டில் அந்த குப்பையெல்லாம் இந்த காவல்துறை ஒரு நாள் இயங்கவில்லை என்று வைத்துக் கொள்வோம். அந்த ஆஸ்பத்திரியில் இருக்கக்கூடிய மருத்துவமனை வந்து இயங்கவில்லை என்று வச்சுக்கோமே, என்ன நடக்கும்? அதுதான் இன்னைக்கு துப்புரவு பணியாளர்களின் நிலைமை. ஆனால் அவர்கள் வந்து ஸ்ட்ரைக்குன்னு போகிறாங்க. ஸ்ட்ரைக்குன்னு ஒரு நாள் ரெண்டு நாளில் கேட்டுக்கிட்டேன், ஏப்பா எங்களை நிரந்தரம் பண்ணுப்பா, ஏற்கனவே வாங்கிட்டு இருக்கிற சம்பளத்தை குறைச்சி கொடுக்குறீங்களா அப்படின்னு சொன்னால், இவர்கள் அனைவரும் விளிம்பு நிலை மக்கள் தானே தவிர வந்து முழுக்க முழுக்க எல்லாமே அந்த தலித் என்ற சமுதாயத்தில் வந்தவர்கள் அல்ல. இன்னும் சொல்ல போனால் அண்மை காலத்தில் ஒரு இது பரப்பப்படுகிறது, ஆந்திராவிலிருந்து வந்தவர்கள் இவர்கள் வந்து இதுவாக்கம், ஆந்திராவிலேருந்து வந்தாங்க, இவங்க வந்து தெலுங்கர்கள்லாம் ஒரு பரப்பப்பட, அதெல்லாம் உண்மையல்ல. என்னவென்றால் தமிழ்நாட்டை பொறுத்தவரை நம்ம ஒரு கணக்கெடுத்தோம்னாக்கா இருபத்தஞ்சி மாநகராட்சிகள் இருக்கு, உண்மையா இல்லையா? அதுபோல் நானூற்றி தொண்ணூறு டவுன் பஞ்சாயத்து இருக்குது, நூற்றி முப்பத்தெட்டு முனிசிபாலிட்டிஸ் இருக்குது. அதே இருபத்தெட்டு டவுன் பஞ்சாயத்து இருந்தாலும் முந்நூற்றி எண்பத்தெட்டு அந்த இதுகள் ஒன்றியங்கள் இருந்தால் கூட ப பன்னெண்டாயிரத்தி ஐநூறு கிட்டத்தட்ட அந்த வில்லேஜ் பஞ்சாயத்துகள் இருக்கிறது. இதெல்லாம் குப்பைகள். இப்போ சென்னையை பொறுத்தவரை ஒரு நாளைக்கு ஆறாயிரம் மெட்ரிக் டன் குப்பை சேருதுங்க. இது யார் அள்ளிட்டு போகிறது? அள்ளிட்டு போகிறாங்க. அது வந்து அது நோய், எல்லா நோயெல்லாம் எல்லாம் மாஸ்க் கட்டிட்டு யாரும் க கட்டணும் கட்டுறதில்லை, அப்படி அள்ளி போட்டு போயிட்டு இருக்காங்க. இது அனைவரும் வந்து தலித்துகளோ இல்லை நீங்கள் மற்றவங்க எதிர்பார்க்கறது மாதிரி இல்லை. கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம் துப்புரவு தொழிலாளர்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிறார். இந்த சொன்னோம்ல இந்த இதில் இவர்கள் குப்பை அள்ளவில்லை என்றால் ஒரு நாள் எல்லாருமே பண்ண ஆரம்பிச்சிங்க, உடைக்கிறோம். நம்மளுடைய பவர் இருக்குது, அந்த ஸ்ட்ரைக்கை உடைக்கிறோம். தோழமை கட்சிகள் என்பது இருக்கிறாங்கல்ல, அவர்களும் பச்சையாக தெரியுது சப்போர்ட் பண்ணுங்கிற பேரில் அம்பேத்கர் போய் துணைக்கு இழுத்துருக்காங்க. மரியாதைக்குரிய திருமாவளவன் அவர்களுக்கு என்னாச்சுன்னா, ஏற்கனவே தலித்துகள் என்ற தலைவர் என்ற தனித்துவம் இருந்ததை இவர் ஆதி திராவிடர்களுக்கு மட்டும்தான் தலைவருங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் விளிம்பு நிலை மக்கள் அனைவருக்கும் அவர் வந்து ஒரு பொறுப்பாளர், அவரை நம்பி இருக்காங்க. வேற வழி இல்லையே அந்த மக்களுக்கு. அவர் சீட்டு கொடுக்குறப்ப முருகன் சொல்றாரு, ஏங்க இருக்கும் பொழுது அந்த எஸ்சி இருக்கக்கூடிய இப்போ தேவேந்திர குல வேளாளர் இருக்குது, இந்த இவங்கெல்லாம் இருக்கிறாங்களே, இந்த அருந்ததியெல்லாம் இருக்காங்க, அவங்களுக்கு சீட்டு கொடுத்தீங்களான்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறப்போ அருந்ததியர் மட்டுமே இருக்கக்கூடியதாக நினச்சிட்டு இருக்கக்கூடிய வந்து அவர் பர்மனெண்ட் பண்ணக்கூடாது, ஃபஸ்ட்டு கண்டென்சி இதேன்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் சொல்றாரு அம்பேத்கர். இது ஒரு பக்கம் நினச்சிக்கணும். இவ்வளோ பேர் சொல்கிறோம். எது எது நம்ம ரேஷன் கடையில் இருக்கக்கூடியவங்க, சத்துணவு மையத்தில் இருக்கக்கூடியவங்க, அடுத்தாப்புல டாஸ்மாக்கில் இருக்கக்கூடிய எல்லாம் நிரந்தரமாக கொடுக்கப்பட்ட ஒரு கன்சல்டண்ட்டாக ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஐயா, இந்த ஒரு லட்சம் ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம் பேர் இருக்காங்க. இந்த ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம் பேரில் வந்து தமிழ்நாடு முழுவதும் இருக்கிறதுல ஒரு லட்சம் பேர் எடுத்துட்டா ஒரு இருபதாயிரம் ஃபிக்ஸ் பண்ணுங்களேன். இல்லை சத்துணவு மையத்துக்கு அதுக்கு தகுந்த நிரந்தரம்னு போட்டு எவ்வளோ சொன்னாலும் அது ஏற்றுக்குவாங்க, பிறகு பேசிக்கலாம். நிரந்தரம் பண்ணக்கூடாது, இவர்களை நிரந்தரம் ஆக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு உனக்கு காட்டை வெட்டுறேன் மலையை வெட்டுறேன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. தேர்தல் வருகிறது. சரியா? எப்போதுமே ஒரு நாலு வருடம் ஐந்து நாலு வருடம் முடிஞ்சு போனாக்கா அந்த எல்லாம் சொல்லுவாங்க, அந்த கோரிக்கை நிறைய அரசு பணியாளர் இப்போ அக்டோபர் மாதம் பண்ணிவிடுவாங்க. அது வந்து பண்ணும்பொழுது நாலரை வருஷத்தோட மிச்சம் பண்ணி பண்ணுவாங்க. இது செய்ய பென்ஷன் வேணும்னு சொல்கிறப்ப எல்லாத்தையும் நிறைவேற்றி விட்டேன் எல்லாத்தையும் நிறைவேற்றி விட்டேன்னு சொல்லி கொண்டு இருக்கும் பொழுது இந்த காலகட்டத்தில் என்ன நடக்கும்? இவர் வந்து துப்புரவு தொழிலாளர்கள், இவர் வந்து சுனாமி வந்துச்சு எல்லாத்தையும் பண்ணோன்னா எல்லாம் ஓலவாக இருக்கட்டும் ஊபராக இருக்கட்டும் எல்லாம் தனியார் இதெல்லாம் வந்து மூடிட்டு போயிட்டாங்க. போயிட்டு நாட்டு ரீச்சபிளில் போயிட்டாங்க. இவங்க தான் அள்ளி சுடுகாட்டு தொழிலாளி பண்ண நம்ம ஏற்கனவே ஒரு முறை சொல்லியிருக்கோம், இவர்களுக்கு மிலிட்ரி கொடுப்பது போன்ற அந்த ஏன்னா அருவருக்கத்தக்க தொழிலை செய்யும் பொழுது ஒரு கோட்டாவே அபிஷியலாக கொடுத்துடலாம்னு சொல்லி சொன்னோம். அதுக்கு எவ்வளோ செலவழிதுன்னு வேறு ஒரு நம்மளுடைய Jey Key TV யை பார்த்தோம்னாக்கா அது கூட திருப்பி கூட அனுப்பணும். அது வந்து செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு வசதியில் இருக்கும் பொழுது செய்யலாம். அரசு ஊழியர்களையும் அரசு பணியாளர்களையும் திமுக காலங்களில் மிக அற்புதமாக கவனிக்கும். இவங்க மட்டும் என்னங்க, ஏற்கனவே மரியாதைக்குரிய திருமாவளவன் அவர்களுடைய இதில் வந்து அந்த புதுக்கோட்டையில் நடந்தக்கூடிய அந்த குடிநீர் இதில் இருக்கும்பொழுது ஏன் இதை மாதிரி இதெல்லாம் போய் ரொம்ப பச்சையாக தெரியுதுங்க இதுன்னுட்டு இது இவர் மூலமாக சொல்ல வைக்கணும்னு எல்லாம் எதிர்பார்க்கறது தான். ஏன்னா இதை பார்த்து கொள்ள வேண்டும். இது என்ன ஆகிட போகுது? இப்போ இப்போ ஒரு லட்சம் பேருக்கு ஒரு இருபதாயிரம் சம்பளம் போட்டாக்கா என்ன ஆகிட போகுது? இரநூறு கோடி ரூபா வரப்போகுது மாதம். வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி நானூறு கோடி ரூபா தான். அது பெரிய தொகை இல்லை. அரசு நினச்சா டாஸ்மாக்லேருந்து வரக்கூடிய அறுபதாயிரம் கோடிக்கு வந்து இது ஒரு சிம்பிள் பத்து பைசா ஏற்றுனாலும் பாட்டில் பத்து பைசா ஒரு கோடி பா இது ஏறிட்டு இருக்கிற பத்து ரூபா வாங்கினாங்கல்ல, அதை போய் டைவெர்ட் பண்ணி விட்டாலே சரியாக போச்சு. ஒரு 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 மாதத்துக்கு ஏப்பா இந்த பத்து ரூபா மேட்டர் பூரா கொடுங்கப்பா நீங்களே ஏற்றிங்கன்னு சொல்லி சொன்னாலும் சரியாக போச்சு. இது ஏன் இவ்வளோ பிடிவாதமாக நிறைய பேர் சொன்னாங்க நிரந்தரம் கூட்டம் அது அது பென்ஷன் சென்னை கார்பரேஷனுடைய பென்ஷனு பே அண்ட் அலவன்ஸை ஒரு நூற்றி பத்து கோடி ரூபா வருஷத்துக்கு வருது, மாதத்துக்கு. இதில் வந்து சொல்லும் பொழுது இது ஒரு சிம்பிள் மேட்ரு, ஒரு இருபது கோடி ரூபா தான் வரும், பத்தா பத்துலேருந்து ஒரு இருபது கோடி ரூபா தான் வரப்போகுது. அதை செய்வதற்கு ஏன் இந்த பிடிவாதம்? அவர்களுக்கு குரலற்றவர் என்று நினைத்து விடக்கூடாது. எல்லாம் ஒரு கோடி பேர் இருக்காங்க, இப்போ ஒரு லட்சம் பேர் இருக்கான், அஞ்சு பேர் குடும்பத்தை வச்சதாலே அஞ்சு லட்சம் ஓட்டு.
அருந்ததியர்கள், ஆமாம், இன்றைக்கி தூய்மை பணியாளர்களில் பெரும்பாலான பேர் அருந்ததியர் இருக்கிறார் வைத்துக்கொண்டால் பொதுவாகவே அவருடைய ஓட்டுகள் வாக்குகள் எல்லாமே எம்ஜிஆர் தொடர்புடையது. ஏன்னா மதுரை வீரன் ச திரைப்படத்தில் அவர் சார்ந்த சமுதாயமாக நடித்ததால் அந்த அருந்ததியர்கள் அனைவரும் வந்து எம்ஜிஆர் மீது மிக பக்தியும் அதிமுக மீது மிகப்பெரிய பக்தி வச்சுருந்தாங்க. ஆனால் டாக்டர் கலைஞர் அவர்கள் அருந்ததியர்களுக்கென்று தனியாக ஒரு இடஒதுக்கீடு வந்த பிறகு அனைவரும் என்ன எல்லாருமே என்ன பண்ணாங்க, பாரபட்சமின்றி கலைஞரை ஆதரித்து விட்டார்கள். இதனை அண்மையில் நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடந்த இப்போ அண்மையில் நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாமக்கல் மாவட்டத்தில் பணிபுரிய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. அப்போது தான் தெரிய வந்துச்சு, அருந்ததியர்கள் அனைவரும் எம்ஜிஆர் பக்கம் இல்லை, ரெட்டையில பக்கம் இல்லை, கலைஞர் பக்கம் தான் போனாங்கன்னு. அத்தகைய அறிஞர்கள் அருந்ததியர்கள் அதிகமாக பணியாற்றும் அந்த இந்த இந்த தூய்மை பணியாளர்களுக்கு இது செய்யாதனால் அந்த நிரந்தரமாக்காததுனால அவருடைய வெறுப்பு, குறிப்பாக டாக்டர் கலைஞர் அவர்கள் சம்பாதித்தது போய்விடுமோ என்று அஞ்சுகிறோம். அதனையும் பார்த்து கொள்ள வேண்டும்.
அவர்களின் உறவினர்கள் இருக்கிறார்கள். ஐம்பது ஓட்டு கணக்கு பண்ணோம்னு வச்சிங்க என்ன ஆகுது? அதனால் ஐம்பது லட்சம் ஓட்டு போயிடும்.
இது வந்து திமுக வந்து அரசு ஊழியர்களையும் நிர்வாகத்திலையும் மிகச்சிறப்பாக பண்ணும். எப்போதும் கழக கண்மணிகள் கட்டுப்படாமல் போகிறது என்பது வேற. இப்போ பாருங்கள், மதுரையில் போய் அவ்வளோ சுருட்டு சுருட்டி இப்போ தலையிட வேண்டியா இருக்குது. இது மாதிரி ஒரு க அவப்பெயர் ஏற்படக்கூடியதை இவர் சப்போர்ட் பண்ணக்கூடியதை வந்து செய்யக்கூடியது. ஏன்னா டாக்டர் கலைஞருக்கு வந்து தொண்ணூற்றி ஏழு தொண்ணூத்தெட்டு வயசுனா மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்களுக்கு எவ்வளோ வயசு? நூற்றி அறுபது வயசுங்க. அவர் வயசு அப்பா வயசு சேர்த்தா அவ்வளோ பெரிய அனுபவமும் கூட்டணி கட்சிகளை கட்டி காக்கக்கூடிய, இப்போ அவங்க அவங்க எனக்கு கூட்டணி மந்திரி சபை வேணும் அது கட்டிட்டு கிடக்கிறப்ப அது வேற ஒரு போயிட்டு இருக்கு, அதை நம்ம போக வேணாம். இந்த சமயத்தில் புத்திசாலித்தனமாக என்ன நிறைய ஐடியா கொடுப்பாங்க அலுவலர்கள். ஒன்றும் இல்லை, மிக சிந்தனையாளர்கள் உள்ளது. இன்னும் சொல்ல போனால் தமிழக முதலமைச்சர் மிக சிந்தனை பார்த்து பார்த்து செய்கிறார். இந்த மாதிரி காலகட்டத்தில் இவர்களை கைவிட்டு விட்டால் ஒன்றும் இல்லை, நான் குழந்தைகளுக்கு இறந்து விட்டால் பத்து லட்சம் இருபது லட்சம் தரேன், குழந்தைகள் சாராயம் சேர்த்து விட்டாலே பத்து லட்சம் ரூபா கிடைக்குதா? இதில் என்ன நம்ம இங்கேருந்து சாக்கடை இதில் இறங்குறாங்க. என்ன இந்த நிறைய இதெல்லாம் போட்டுக்கிட்டு அந்த கவரெல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தால் பாதாள சாக்கடையில் இறங்குறாங்க. பணம் எரிக்கிற மேட்டர்லேருந்து எல்லாமே இவர்கள் ஒன்றும் செய்ய வேணாங்க. இந்த இருக்காங்கல்ல, இதில் வந்து எல்லாரையும் வந்து எல்லா சமுதாயத்தில் பர்மனெண்ட் போட்டால் எல்லாருமே ஆட்டோமேட்டிக்காக வந்துடுவாங்க. இவர்களும் ஒரு ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு ஒரு பர்மனெண்ட் கொடுக்கல, பியூனு வாட்ச்மேனு அந்த ரெக்கார்டு கிளார்க்கெலாம் ஒரே கேட்டகரி தான். அப்புறம் ப்ரொமோஷன் கொடுக்கல, ஏன் இங்கேயே வச்சிருக்குன்னு மரியாதைக்குரிய திருமாவளவன் சொல்கிற மாதிரி வந்து இங்கேயே வச்சுக்கிட்டு அவர்கள் அதிலேயே லயித்து விடுவார்கள், முன்னேற மாட்டார்கள். அதனால வந்து பர்மனெண்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிற மாதிரி அவர்களை இப்போ எல்லாரும் அரசு ஊழியர்லாம் தெர வெட்டி விட வேண்டியதானே, பர்மனெண்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி வெட்டி விட வேண்டியதானே, பண்ண முடியாது. அதனால் வழக்கமாக வந்து இருக்கும் பொழுது அவர்களை அடுத்த ஸ்டேஜ் போகிற பியூனு வாட்ச்மேனு ரெக்கார்டு கிளார்க்கெலாம் இருக்கிற மாதிரி ப்ரொமோட் பண்ணுவோம். அடுத்து புதுசாக எடுப்போம், இப்போ போக வேண்டியதானே. கொஞ்சம் பார்த்துங்க சார். என்ன இந்த மாதிரி எதுவுமே வந்துடக்கூடாதுன்னா அது நீர் பூத்த நெருப்பாக இருக்கும். சுகர் பேஷண்ட்டுக்கு ஒன்றுமே இல்லை, மருந்து சாப்பிட்றாரு, மாத்திரை சாப்பிட்றாரு, ஒரு கட்டி கரைய மாட்டுறது, ஒரு புண்ணு ஆற மாட்டுறது, என்னன்னு உள்ளே உத்து பார்த்தா தான் தெரியுது சர்க்கரை வியாதின்னு. அப்படி கலந்து கொண்டிருக்கிறது. மரியாதைக்குரிய ஐயா ஆட்சியாளர்கள் வந்து இந்த சமயத்தில் அந்த ஏழை எளியவருக்கு இன்னும் சொல்ல போனால் அவங்களுக்கு வந்து அந்த இதெல்லாம் மிலிட்ரி கொடுக்குற மாதிரி கொடுத்து விடுங்க சார், நல்ல ஒரு பேரும் கிடைக்கும். இந்தியாவிலே திராவிட மாடல் ஆட்சிக்கு இன்னொரு மாணிக்கத்தில் இன்னொரு மணிமகுடமாகும். பேசியாச்சு மிக.